சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB எக்ஸாமிற்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியது சைக்காலஜி. இந்த சைக்காலஜியை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன், நம்ம மெத்தடாலஜின்னு சொல்லுவோம், சைக்காலஜி அண்ட் எஜுகேஷன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது கொஸ்டின் கேட்குறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே, ஜிகேல வந்து பத்து வினாக்கள். ஸோ டோட்டலாக நாற்பது கொஸ்டின். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது கொஸ்டின் நீங்கள் கரெக்ட் பண்ணீங்கன்னா ஜாப்க்குள்ளே போயிடலாங்கிறது தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய கான்செப்ட். இது போக வந்து பார்த்தீங்கன்னா Tamil eligibility test, Tamil eligible test. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாஸ் ஆகிற பட்சத்தில் தான் நம்மளுடைய பேப்பரை வேல்யூ பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையானது இருக்குது. ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் ஆனது உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் இரண்டு தேர்வுகள் நம்ம கொடுக்குறோம். ஸோ சண்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைக்காலஜிலேருந்து ஒரு தேர்வும், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே எஜுகேஷன் மெத்தடாலஜிலேருந்து ஒரு தேர்வுன்னு சொல்லி இரண்டு தேர்வுகள் ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கக்கூடிய தேர்வு. உங்களுக்கு புதன்கிழமைக்குள்ள இந்த தேர்வை எழுதணும். ஒன் டைம் மட்டும்தான் இந்த தேர்வை நீங்கள் அட்டன் பண்ண முடியும். அட்டன் பண்ணி முடிச்சோன்னா உங்களுக்கான ரேங்க் லிஸ்ட் வந்துடும். ஸோ இந்த ப்ராசஸில் உங்களுக்கு இந்த தேர்வானது நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் இன்றைய ஞாயிற்றுக்கிழமை நம்ம கொடுத்துருக்கக்கூடிய தேர்வு மாடல் டெஸ்ட் ஒன்பது. சரிங்களா? மொத்தம் இருபது தேர்வுல ஒன்பது தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், மாடல் டெஸ்ட்டாக நம்ம இன்னைக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஜிகேயை பொறுத்த வரைக்கும் மாடல் டெஸ்ட் அஞ்சு, இன்னைக்கு நம்ம எழுதக்கூடிய தேர்வு மாடல் டெஸ்ட் ஃபைவ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு கொடுத்து ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திட்டு இருக்கீங்க. ஸோ இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், மெட்டீரியல் கிரியேட் பண்ணி உங்களுக்கு இதுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மெட்டீரியல்ங்கிறது மட்டும் இல்லாமல் ஒன்லைனரும் நம்ம கிரியேட் பண்ணுறோம். அதே மாதிரி பயிற்சி வகுப்புகள் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மெட்டீரியல் ஒன்லைனர் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வாங்கி இந்த தேர்வுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஸோ நிறைய ஆசிரியர்கள் இப்போவும் மெட்டீரியல் வேணுங்கும் பொழுது உங்களுக்கு ஒன்பது தேர்வும் இதில் ஐந்து தேர்வும் முடிஞ்சிருது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய தேர்வுங்கும் போது ஒன்பதாவது தேர்வு இன்னைக்கு கொடுக்கக்கூடியதோட சைக்காலஜி மெட்டீரியல் உங்களுக்கு முடிஞ்சிருது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் மெட்டீரியல் தான் ஸ்டார்ட் ஆகுது.
அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் சைக்காலஜி டாபிக்கே முடியுது. இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏமாற்றத்தை அளிப்பதாக இருக்குது. நிறைய ஆசிரியர்களுடைய கோரிக்கையை ஏற்று நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக அடுத்து ஒரு ப்ரீ பேஜானது நம்ம என்ன செய்கிறோம், உருவாக்கி கொடுக்குறோம். ஸோ இந்த ப்ரீ ப்ரீ பேஜை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இனி அப்படி ஒவ்வொரு முறையும் நம்ம ஒரு பேஜ் உருவாக்கிட்டு இருக்கக்கூடாது. இனிமே வரக்கூடிய ஆசிரியர்களை முழுமையாக இந்த குரூப்பிலே இணைத்து அவர்கள் முதல் தேர்விலிருந்து கடைசி தேர்வு வரைக்கும் எப்போனாலும் சரி அவங்களுடைய ஃப்ரீ டைம்ல டிஆர்பியோட தேர்வு வரக்கூடிய நாள் வரைக்கும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த தேர்வை ஃபைவ் டைம் எழுதி உங்களை ரிவிஷன் பண்ணிக்கொள்வதற்கு ஏதுவாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஆன்லைன் டெஸ்டாக உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். இப்போ எழுதிக்கிட்டு இருக்கக்கூடிய டெஸ்ட் ப்ராக்டிஸ் டெஸ்ட். ஸோ அந்த ப்ராக்டிஸ் டெஸ்ட்டை தவிர்த்துட்டு ஆன்லைன் தேர்வாக நீங்கள் எழுதணும். அப்படி ஆன்லைன் தேர்வாக எழுதும் பொழுது உங்களுடைய தவறுகள் குறையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான வினாக்கள் கேட்குறாங்க, ஸோ நம்ம அடுத்து அடுத்து அந்த தேர்வுகளை எழுதும் போது இருக்கக்கூடிய தவறை குறித்து நம்ம குறைத்து நம்ம மதிப்பெண்ணை அதிகரிக்கலாம். இதில் ஒன் டைம் மட்டும் எழுதும் போது சிரமம் இருக்குங்கிறத எல்லாத்தையுமே உணர்ந்து நம்ம புது பேஜானது ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆக மொத்தத்தில் psychology, education, G K, Tamil eligibility test இந்த மெட்டீரியல் மொத்தமாக வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த டெஸ்ட் பேஜில் ஃப்ரீயாக இணைஞ்சிக்கலாம். ஸோ மற்ற ஆசிரியர்கள் இந்த மொபைல் ஆப்ஸ்க்கு மட்டும் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். மொபைல் ஆப்ஸ்க்கு மட்டுங்கும் போது உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ருபீஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஸுக்கு மட்டும் கட்டிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இது இலவசமாகவே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த குரூப்பில் ஆட் ஆகிக்கலாம். அப்போ இதற்கு முன்பு நான் மெட்டீரியல் வாங்கியிருக்கேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்களும் சரி, இதற்கு அடுத்தபடியாக நான் மெட்டீரியல் வாங்க போகிறேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்களும் சரி, எப்போனாலும் சரி நீங்கள் வாங்கினாலும் இந்த குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிடுவோம். ஆட் பண்ண பிறகு முதல் தேர்வு அதில் இருந்து உங்களுக்கு வீடு கடைசி தேர்வு வரைக்கும் அதில் இருக்கும். நீங்கள் மெட்டீரியலை படிக்க வேண்டியது, அந்த தேர்வு எழுத வேண்டியது, அடுத்து மெட்டீரியலை படிக்க வேண்டியது, அந்த தேர்வு எழுத வேண்டியது. ஸோ இந்த பேட்டர்னில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இந்த தேர்வை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இதற்கு நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் ஒரு குரூப்பானது நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த குரூப் வந்து பார்த்தீங்கன்னா T R B psychology winning team two thousand twenty five. T R B psychology winning team two thousand twenty five சொல்லி உங்களுக்கு ஒரு குரூப்பானது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த குரூப்பில் ஆடான் இது வரைக்கும் நான் மெட்டீரியல் வாங்கியிருக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் நீங்கள் மெட்டீரியலுக்கு செலுத்திய பேமெண்ட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் ஆப்ஸோட நம்பர், நீங்கள் மொபைல் ஆப்ஸ் டவுன்லோட் பண்ணணும். டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் கொடுத்துருக்கக்கூடிய மொபைல் நம்பர். ஸோ அதில் உங்களுக்கு டவுட் இருக்குதுன்னா நீங்கள் மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஹோம், பேஜஸ், ஸ்டோர், அதே மாதிரி சாட் ப்ரொஃபைல்னு இருக்கும். அந்த ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய நேம், மொபைல் நம்பர் காட்டும். அந்த மொபைல் நம்பரை உங்களுடைய வாட்ஸ்அப்பிற்கு நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா அந்த குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிடுவோம். ஆட் பண்ணோன்னா பேஜஸை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு T R B psychology winning team two thousand twenty ஃபைவ்னு இருக்கும். ஸோ அந்த கிளிக் பண்ணிங்கன்னா மேலே overview, attendance, assignment, so one by ஒன்னாக இருக்கும். அதில் டெஸ்ட்டுங்கிற ஃபோல்டரை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சிருவோம், ஜூன் பதினாறுலேருந்து தேர்வு அதில் வரிசையாக வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் அந்த தேர்வை என்ன செஞ்சுக்கலாம், எழுதிக்கலாம். ஸோ டாபிக் வைஸாக உங்களுக்கு கொடுத்துருப்போம். அந்த மெட்டீரியலை நீங்கள் படிச்சுட்டு அந்த தேர்வை நீங்கள் எழுதக்கூடிய அளவிற்கு வழிமுறையை நம்ம சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கி கொடுத்துருக்கோம். முழுக்க முழுக்க இந்த டெஸ்ட்டை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கோங்க. அப்போ ஆசிரியர்கள் அடுத்து செய்ய வேண்டிய பகுதி என்ன? மெட்டீரியல் வாங்கியிருக்கிறீங்களா? உடனடியாக நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய பேமெண்ட் ஸ்லிப் ப்ளஸ் உங்களுடைய mobile number, apps download number ரெண்டையும் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி வைங்க. ஸோ வாங்க போகிற ஆசிரியர்களும் இதை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ஜூன் பதினஞ்சு இறுதி நாள்னு சொல்லியிருக்கிறோம். அதுக்கு பின்பு வாங்கக்கூடியவர்களை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஆனால் இதற்கு முன்பு வாங்கியவர்களை ஜூன் பதினஞ்சோட நம்ம என்ன செஞ்சோம், நிறுத்திட்டு அடுத்து வரக்கூடியவர்கள் தான். ஏன்னா அடுத்து நம்ம ஒவ்வொன்றையும் பார்த்துட்டு இருந்தால் அந்த டெஸ்ட்டு ஒவ்வொன்றையும் நம்ம அடுத்து ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்காக ஒரு எண்டு டேட் கொடுத்துருக்குறோம். அந்த டேட்குள்ளே ஆல்ரெடி வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இணைஞ்சுக்கோங்க. அடுத்து வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் எப்போனாலும் நீங்கள் இணைஞ்சிக்கலாம். முடிந்த தேர்வும் அதில் இருக்கும், நீங்கள் எப்போனாலும் எழுதிக்கலாம். ஃபைவ் டைம் அட்டன் பண்ணிக்கிறக்கூடிய அருமையான வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ இதனுடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா டிஃபிகல்ட்டுன்னு இருக்கக்கூடிய அந்த சைக்காலஜி எஜுகேஷன் ஜிகே பகுதியை முழுமையாக உங்களுக்கு தொகுத்து நம்ம கொஷினாக கொடுத்துறோம். இதை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும்போது படிக்கிறீங்க, அந்த டாப்பிக்கை ஒர்க் அவுட் பண்ணுறோம். இதே மாதிரி பண்ணும் பொழுது வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. உங்களுக்கு அருமையான ஒரு தேர்வு கிடைச்சிருங்கிறதுக்காக தான் நம்ம ஆசிரியருக்காக இதை நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஜிகேல கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஒன்லைனர் மட்டும் நம்ம இப்போ கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். ஜிகேல ஆல்ரெடி நம்ம மெட்டீரியல் முந்நூற்றி ஐம்பது பக்கம் உடைய மெட்டீரியல் நம்ம கொடுத்துருக்கோம். இருந்தாலும் பாடத்திட்டத்தை அடிப்படையாக வைத்து ஒன்லைனர் தான் இன்னியும் ஆசிரியர்களுக்கு எளிமையாக இருக்கணும். பத்தாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய இரண்டு வால்யூம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஜிகேக்கு கிரியேட் பண்ணி உங்களுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதுவுமே ஜூன் பதினஞ்சுக்குள்ளே ரெடி ஆயிரும். அதையும் உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேஜில் நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். அந்த ஒன்லைனரை படிச்சுட்டும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், தேர்வு எழுதிக்கலாம். அந்த அளவிற்கு உங்களுடைய வெற்றியை மட்டுமே அடிப்படையாக கொண்டு சேலஞ்சாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அந்த குரூப்பை கிரியேட் பண்ணி கொண்டு போகிறோம். வாய்ப்புள்ள ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டை உங்களுக்கான ஆண்டாக மாற்றி அரசு பணியாளராக ஒரு முதுகலை பட்டதாரி ஆசிரியராக மாறுவதற்கு சுபிக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். நன்றி நண்பர்களே.